வணக்கம் மற்றும் சமா டாட் ஏஐ வழங்கும் ஃபர்ஸ்ட் லெசன் ப்ராஜெக்டுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று இந்தியாவில் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவது குறித்த நமது முக்கியமான வீடியோ தொடர் தொடர்கிறது. இரண்டாம் பகுதி, பொதுவான மீறல்கள். சாலை பாதுகாப்பு என்பது அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் பொறுப்பு. மேலும் பொதுவாக செய்யப்படும் தவறுகளை புரிந்து கொள்வது விபத்துகளை தடுக்கவும் நமது பிஸியான சாலைகளில் அனைவரின் நலனையும் உறுதி செய்யவும் உதவும். முதலில் ஹெல்மெட்டுகள் பற்றி பேசலாம். ஹெல்மெட் அணியாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவது ஒரு பெரிய அபாயம். இருந்தாலும் இது நாம் அடிக்கடி காணும் ஒரு காட்சி. இது வெறும் அபராதத்தை தவிர்ப்பது மட்டுமல்ல, இது உங்கள் உயிரையும் உங்களை அன்புடன் கவனிக்கும் நபர்களின் உயிரையும் பாதுகாப்பது பற்றியது. ஒரு ஹெல்மெட் உங்கள் தலையை முக்கியமாக பாதுகாக்கிறது. விபத்தில் கடுமையான காயம் அல்லது உயிரிழப்பு ஏற்படும் வாய்ப்பை குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கிறது. பாதுகாப்பில் பெரும் பலனை வழங்கும் சிறிய முதலீடு இது. அதேபோல் சீட் பெல்ட் அணியாமல் கார் ஓட்டுவது என்பது பலர் கவனிக்காமல் விடும் இன்னொரு ஆபத்தான பழக்கமாகும். இரு சக்கர வாகனங்களுக்கு ஹெல்மெட் எப்படி இருக்கிறதோ அதேபோல் சீட் பெல்ட்கள் உங்களை வாகனத்திற்குள் பாதுகாப்பாக வைத்திருக்க வடிவமைக்கப்பட்டவை. விபத்தின் போது வெளியே வீசப்படுவதை தடுக்கவும் தாக்கம் ஏற்படும் காயங்களை குறைக்கவும் உதவுகின்றன. சீட் பெல்ட்கள் உங்களை உங்கள் வாகனத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றன. திடீர் நிறுத்தம் அல்லது மோதி விபத்துகளில் முன்னோக்கி வீசப்படுவதை தடுக்கின்றன. இது உயிரை காக்கும் ஒரு நடவடிக்கையாகும். அவை தாக்கத்தின் அழுத்தத்தை உங்கள் உடலில் பலமான பகுதிகளான இடுப்பு மற்றும் தோளில் பகிர்ந்து காயங்களின் தீவிரத்தை குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கின்றன. பயணம் எவ்வளவு குறைவு என்றாலும் எப்போதும் சீட் பெல்ட்டை கட்டுவது மறக்காதீர்கள். இந்த எளிய கிளிக் ஒரு சிறிய அதிர்ச்சிக்கும் ஒரு பெரிய துயருக்கும் இடையே வித்தியாசமாக இருக்கலாம். அடுத்து ஒலி மாசுபாட்டின் தாக்கத்தை பற்றி சிந்தியுங்கள். மிகவும் சத்தமாக சவுண்ட் சிஸ்டம்கள் மற்றும் ஹார்ன்களை அதிகமாக பயன்படுத்துவது, குறிப்பாக பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் போன்ற அமைதியான பகுதிகளில் மரியாதையற்றது மட்டுமல்ல, சட்டத்திற்கும் விரோதமானது. இந்த பகுதிகள் அமைதி பகுதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதற்கு காரணம் உண்டு. அவற்றை மதிப்பது பாதுகாப்பற்ற மக்களின் நலனுக்காக மிகவும் முக்கியமானது. தொடர்ந்து ஹார்ன் மற்றும் சத்தமான இசை ஒலிப்பது மாணவர்கள், நோயாளிகள் மற்றும் குடியிருப்பவர்களுக்கு மன அழுத்தம், பதட்டம் மற்றும் கேள்வி பாதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும். நாம் சுற்றியுள்ள சூழலை கவனித்து நகரத்தில் அமைதியான ஒலி சூழலை உருவாக்க உதவுவோம். மற்றொரு முக்கியமான விதி மீறல் என்பது ஆம்புலன்ஸ் போன்ற அவசர வாகனங்களுக்கு வழி கொடுக்காமல் செல்லுவது அல்லது அவற்றை பின்தொடர்வதாகும். நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் சைரன் மற்றும் விளக்குகள் ஒளிரும்போது பார்க்கும்போது அது ஒருவரின் உயிர் ஆபத்தில் உள்ளது என்பதையும் ஒவ்வொரு நொடியும் முக்கியம் என்பதையும் அர்த்தம். இந்த வாகனங்களுக்கு உடனடியாக வழி கொடுத்து சாலையின் பக்கமாக பாதுகாப்பாக நிற்கும் கடமை நமக்கு உள்ளது. அவற்றுக்கு தடையில்லாமல் செல்ல அனுமதிக்க வேண்டும். உங்கள் விரைவான நடவடிக்கை உண்மையில் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடும்.
இறுதியாக, இரு சக்கர வாகனங்களில் இரண்டு பேருக்கு மேல் ஏற்றுவது மிகவும் ஆபத்தானது. இது வாகனத்தில் உள்ள அனைவரும் மற்றும் மற்ற சாலை பயனாளர்களின் பாதுகாப்பை பெரிதும் பாதிக்கிறது. கூடுதல் எடை என்ஜின், டயர்கள் மற்றும் சஸ்பென்ஷனுக்கு அழுத்தம் தருகிறது. இதனால் கட்டுப்பாடு குறையும் மற்றும் நிறுத்தும் தூரம் அதிகரிக்கும். இந்த பழக்கம் வாகனத்தின் சமநிலையும் பிரேக் செயல்திறனையும் பாதிக்கிறது. இதனால் அது மிகவும் நிலைதடுமாறும், விபத்துகளுக்கு ஆட்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். உங்களும் மற்றவர்களும் பாதுகாப்பாக இருக்க எப்போதும் நிர்ணயிக்கப்பட்ட பயணிகள் வரம்பை கடைபிடியுங்கள். இந்த பொதுவான விதிமீறல்களை தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்படுவதன் மூலம் நாம் அனைவரும் இந்தியாவில் பாதுகாப்பான சாலைகளுக்கும் பொறுப்பான ஓட்டுநர் பண்புக்கும் பங்களிக்கலாம். நாம் அனைவரும் சிறந்ததும் பொறுப்பானதுமான சாலை பயனாளர்களாக இருப்பதை உறுதி செய்யலாம். ஃபர்ஸ்ட் லெசன் ப்ராஜெக்டில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. பாதுகாப்பாக ஓட்டுங்கள், பொறுப்புடன் ஓட்டுங்கள். விரைவில் மற்றொரு தலைப்புடன் சந்திப்போம். இதற்கிடையில சமநிலையுடன் இருங்கள் மற்றும் சாலைகளில் பாதுகாப்பாக இருங்கள்.